உதறுதுமே கை காலெல்லாம்.
அவங்க இது பாருங்க, இந்த முட்டி வேற நல்லா வீணு தெரியுதுங்களா?
ரத்தம் போனாலும் உத
சார், அப்பீல் போய் நாலு நாள் கழிச்சு வாங்கிட்டு வர முடியாது சார். மீடியாவை நீங்க ஒடுக்குறீங்க. மீடியா ஒடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? சார் இங்க பாருங்க சார், முதல் முறையா மீடியா ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க, இது தப்பு.
அப்பாவி மக்களிடம் தொடர்ந்து அதிகார ஆணவத்தை பிரயோகிக்கும் திமுக அரசு நிச்சயம் வீழும் என்று Nainar Nagendran தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், சென்னையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதியின்படி தங்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கோரி பதினைந்து நாட்கள் போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்களை கொஞ்சம் கூட மனித தன்மையின்றி தாக்கி அவர்களை தடாலடியாக அப்புறப்படுத்தியது ஆளும் அறிவாலயம் அரசு. போராட்டத்தில் ஈடுபட்ட ஒடுக்கப்பட்ட மக்களையும் அவர்களுக்கு துணை நின்றவர்களையும் ஏவல் துறை அடித்து துன்புறுத்தியதை தமிழகம் இன்றும் மறக்கவில்லை. இருந்தாலும் மனம் தளராது தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராட்டத்தை மீண்டும் அறவழியில் தொடர்வது குறித்து ஆலோசிப்பதற்காக சென்னை சிந்தாதிரிப்பேட்டை உழைப்பாளர் தின பூங்காவில் கூடிய தூய்மை பணியாளர்களின் மீது திமுக அரசு மீண்டும் அடக்குமுறையை ஏவி அவர்களை கைது செய்துள்ளது. அங்கே செய்தி சேகரிக்க சென்ற ஊடக நண்பர்களையும் சட்டத்திற்கு புறம்பாக தரக்குறைவாக நடத்தியதோடு இதுகுறித்து புகார் அளிக்க சென்றால் கைது செய்து விடுவதாகவும் மிரட்டியுள்ளது. ஆளும் அரசின் இந்த அதிகார துஷ்பிரயோகத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தங்களுக்கு எதிராக எழும் போராட்ட குரல்களை கண்டு திமுக அரசுக்கு அத்தனை பயம் இருந்தால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு போக வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு மக்களின் ஜனநாயக உரிமைகளை முடக்குவதற்கு அரசுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இதுதான் திமுகவின் சமூக நீதியின் லட்சணமா? ஆளும் அரசு தனது அராஜக போக்கால் அழிவை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்திற்கும் கூடிய விரைவில் முடிவு கட்டப்படும் என்று பதிவிட்டுள்ளார்.
கையாட்டாதீங்க, ஏங்க கையாட்டுறீங்க?
உதறுதுமே கை காலெல்லாம்.
அவங்க இது பாருங்க, இந்த முட்டி வேற நல்லா வீணு தெரியுதுங்களா?
ரத்தம் போனாலும் உதறுது கை காலெல்லாம் ரத்தம் போச்சு.
அவங்க கையை கீழே கீழே விடவே முடியலன்றாங்க சார். ஒரு ஆம்புலன்ஸ் வர நீங்களும் ஹாஸ்பிட்டல் போக மாட்டீங்க.
வச்சிருக்கீங்களா? இல்ல சார். சார், அப்பீல் போய் நாலு நாள் கழிச்சு வாங்கிட்டு வர முடியாது சார். மீடியாவை நீங்க ஒடுக்குறீங்க. மீடியா ஒடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? சார் இங்க பாருங்க, மீடியாவோட ஒர்க்கை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு சார் சட்டத்தை நாங்க மதிக்கிறோம், நீங்க மதிங்க. சட்டத்தை மதிக்க வேண்டிய நீங்க சட்டத்தை ஃபர்ஸ்ட் மதிங்க சார். படிச்சிருக்கீங்க சார், முதல் முறையா மீடியா ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க, இது தப்பு. சட்ட சட்டப்படி நாங்கன்றோம்.
அப்பாவி மக்களிடம் தொடர்ந்து அதிகார ஆணவத்தை பிரயோகிக்கும் திமுக அரசு நிச்சயம் வீழும் என்று Nainar Nagendran தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், சென்னையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதியின்படி தங்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கோரி பதினைந்து நாட்கள் போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்களை கொஞ்சம் கூட மனித தன்மையின்றி தாக்கி அவர்களை தடாலடியாக அப்புறப்படுத்தியது ஆளும் அறிவாலயம் அரசு.
போராட்டத்தில் ஈடுபட்ட ஒடுக்கப்பட்ட மக்களையும் அவர்களுக்கு துணை நின்றவர்களையும் ஏவல் துறை அடித்து துன்புறுத்தியதை தமிழகம் இன்றும் மறக்கவில்லை. இருந்தாலும் மனம் தளராது தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராட்டத்தை மீண்டும் அறவழியில் தொடர்வது குறித்து ஆலோசிப்பதற்காக சென்னை சிந்தாதிரிப்பேட்டை உழைப்பாளர் தின பூங்காவில் கூடிய தூய்மை பணியாளர்களின் மீது திமுக அரசு மீண்டும் அடக்குமுறையை ஏவி அவர்களை கைது செய்துள்ளது. அங்கே செய்தி சேகரிக்க சென்ற ஊடக நண்பர்களையும் சட்டத்திற்கு புறம்பாக தரக்குறைவாக நடத்தியதோடு இதுகுறித்து புகார் அளிக்க சென்றால் கைது செய்து விடுவதாகவும் மிரட்டியுள்ளது. ஆளும் அரசின் இந்த அதிகார துஷ்பிரயோகத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தங்களுக்கு எதிராக எழும் போராட்ட குரல்களை கண்டு திமுக அரசுக்கு அத்தனை பயம் இருந்தால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு போக வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு மக்களின் ஜனநாயக உரிமைகளை முடக்குவதற்கு அரசுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இதுதான் திமுகவின் சமூக நீதியின் லட்சணமா? ஆளும் அரசு தனது அராஜக போக்கால் அழிவை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்திற்கும் கூடிய விரைவில் முடிவு கட்டப்படும் என்று பதிவிட்டுள்ளார்.
உதறுதுமே கை காலெல்லாம்.
அவங்க இது பாருங்க, இந்த முட்டி வேற நல்லா வீடு தெரியுதுங்களா?
ரத்தம் போனால உதறுது கை காலெல்லாம் ரத்தம்.
அவங்க கையை கீழே கீழே விடவே முடியலன்றாங்க சார். ஒரு ஆம்புலன்ஸ் வர வைக்கல, நீங்களும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட மாட்டீங்க.
வச்சிருக்கீங்களா? இல்ல சார். சார் அப்பீல் போய் நாலு நாள் கழிச்சுலாம் வாங்கிட்டு வர முடியாது சார். மீடியாவை நீங்க ஒடுக்குறீங்க. மீடியா ஒடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? சார் இங்க பாருங்க, மீடியாவோட ஒர்க்கை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு சார் சட்டத்தை நாங்க மதிக்கிறோம், நீங்க மதிங்க. சட்டத்தை மதிக்க வேண்டிய நீங்க சட்டத்தை ஃபர்ஸ்ட் மதிங்க சார். படிச்சிருக்கீங்க சார், முதல் முறையா மீடியா ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க, இது தப்பு. சட்ட சட்டப்படி நாங்கன்றோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.